அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, விநாயகர் சதுர்த்தி ரொம்ப புனிதமான ஒரு நாள். 7/9/2024. இந்த விநாயகர் சதுர்த்தி அன்று நீங்கள் குளிக்கும் நீரில் இந்த ஒரு பொருளை கலந்து குளியுங்கள். நிச்சயமாக பண வரவு அதிகரிக்கும், விரய செலவுகள் குறையும், தரிதரம் நீங்கி செல்வ வளம் உண்டாகும் விநாயகப் பெருமானின் அருளால். இரண்டு பொருள் சொல்கிறேன் அன்பானவர்களே. இந்த இரண்டில் ஏதேனும் ஒரு பொருளை நீங்கள் குளிக்கும் நீரில், நீங்கள் உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அனைவரும் குளிக்கும் நீரில் இந்த பொருளை கலந்து குளியுங்கள். அது என்ன பொருள்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு அருமையான அறிவிப்பு. இந்த ஆண்டு நவராத்திரி இன்னும் 27 நாட்களே உள்ளது. இந்த வருடம் நவராத்திரி ஒரே ஒரு விளக்கை வைத்து 9 நாட்களும் நவ தேவிகளின் பரிபூர்ணமான அருளை நாம் பெறப்போகின்றோம். 9 நாட்களும் வீட்டில் மிக மிக எளிமையான முறையில் விளக்கு பூஜை செய்ய போகின்றோம். இந்த விளக்கு பூஜை எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை உங்களுக்கு சொல்லித் தருவதற்காக நவராத்திரி நவவிளக்கு வாட்ஸ்அப் குழு என்ற ஒரு குழுவை தொடங்கியிருக்கின்றேன். இந்த குழுவுக்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. 9 நாட்கள் விளக்கு பூஜை, 10ஆம் நாள் நிறைவு பூஜை செய்து நவராத்திரி தேவிகளின் அருளை பெற்று ஆனந்தமாய் வாழ என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய பதிவு விவரத்தை தருகின்றேன். விநாயகர் சதுர்த்தி அன்று நீங்கள் குளிக்கும் நீர், அது எந்த நீராக இருந்தாலும் பரவாயில்ல, சுடுநீராக இருந்தாலும் சூடு இல்லாத நீராக இருந்தாலும் குளிக்கும் நீரில் சிறிது அருகம்புல் போடணும். அப்படி அருகம்புல் போடும் பொழுது அதை ஒற்றைப்படை கணக்கில் போடணும். 3, 5, 7 அந்த மாதிரி ஒற்றைப்படை கணக்கில் நீங்கள் குளிப்பதற்கு ஒரு 10 நிமிடத்திற்கு முன்பாகவே அந்த குளிக்கும் நீரில் அருகம்புல்லை போட்டு வைத்து அதன் பிறகு அந்த நீரில் குளியுங்கள். அடுத்தது இரண்டாவது பொருள் வெள்ளருக்கு இலை அல்லது வெள்ளருக்கு பூ. இதில் எது கிடைச்சாலும் சரி, நீங்கள் குளிக்கும் நீரில் 10 நிமிடத்துக்கு முன்பாக போட்டு வைத்து அந்த நீரை கொண்டு வீட்டில் இருக்கும் அத்தனை பேரும் குளிக்கணும். ஒவ்வொருத்தர் தனித்தனியாக குளிப்பதற்கு முன்பாக தனித்தனியாக அருகம்புல் போட்டு நீங்கள் குளிக்கணும். இந்த குளியல் விநாயகர் சதுர்த்தி என்று நீங்கள் செய்யும் பொழுது விநாயகப் பெருமானின் அருளால உங்கள் உடலில் உள்ள கெட்ட சக்திகள் அத்தனையும் விலகி ஓடி உங்கள் குடும்பத்திற்கு செல்வ வளம் உண்டாகும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து உங்களுக்காக ஆன்மீக பதிவுகள் வழங்கப்படும். விநாயகர் சதுர்த்தி அன்று நமது அன்னசேவா குழு மிக சிறப்பாக உணவு தானம் செய்வதற்குண்டான ஏற்பாடுகள் செஞ்சிருக்கோம். உங்கள் குடும்பம் சார்பாக ஏதேனும் பங்களிப்பு தர முன்வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.